மீண்டும் பாலஸ்தீனத்தை நோக்கி 2வது அணு ஆயுதம் தாங்கிய உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலை அனுப்பும் அமெரிக்கா. மனித குலத்தின் இறுதி நாள் நெருங்குகின்றதா? பாலஸ்தீனியர்களை அச்சுறுத்தும் விதமாக USS Gerald R Ford என்ற உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலை அனுப்பிய அமெரிக்கா தற்போது இரண்டாவதாக அணு ஆயுதம் தாங்கிய விமானங்களை சுமக்கும் USS Dwight D Eisenhower என்ற மற்றொரு போர்க்கப்பலையும் அனுப்ப உள்ளதாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே அனுப்பப்பட்ட USS Gerald R Ford கப்பல் மத்திய தரைக்கடல் பகுதியை அடைந்துவிட்டது. இஸ்ரேலின் எதிரிகள் தற்போது நிலவும் சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்த கப்பலை அனுப்பியதாக அமெரிக்கா விளக்கம் கொடுத்தது. இரண்டாவதாக அனுப்ப உள்ள ட்வைட் டி எய்ன்ஸ்ஹார் கப்பல் பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவில் சேவையில் உள்ள அணு ஆற்றல் கொண்ட விமானங்களை சுமக்கும் 10 போர்க்கப்பல்கள் உள்ளன. அதனை நிமிட்ஸ் வகுப்பு கப்பல்கள் என்று அழைக்கின்றனர். அதில் ஒன்றுதான் ட்வைட் டி எய்ன்ஸ்ஹார். இதன் தற்போதைய மதிப்பு சுமார் 4 லட்சம் கோடி ரூபாய். 1092 அடி நீளம், 244 அடி உயரம் கொண்டது. தற்போதைய அனைத்து வசதிகளையும் கொண்ட இந்த கப்பலில் சுமார் 90 போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை நிறுத்த முடியும். குடிநீர், உணவு, மின்சாரம், எரிபொருள் இன்றி சொந்த வீட்டை இழந்து துயரமடைந்த மக்களை மிரட்டுவதற்கு இவ்வளவு நவீனங்கள் கொண்ட போர் விமானத்தை அனுப்பியுள்ளது அமெரிக்கா.